வட மாவட்டங்களில் விசிக இல்லாமல் திமுக வெல்ல முடியாது என விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கூறிய கருத்து ஏற்புடையதல்ல என்று சொந்த கட்சிக்கு உள்ளேயே எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா திமுகவுடனான கூட்டணி குறித்து தனியார் தொலைக்காட்சிகளுக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் அமைச்சர் உதயநிதியை குறிவைத்து சினிமாவில் இருந்து வந்தவர்களை துணை முதல்வர் ஆகும்போது நாற்பது ஆண்டுகளாக அரசியலில் இருக்கும் எங்கள் தலைவர் திருமாவளவன் துணை முதல்வராக கூடாதா என பேசியிருந்தார். இந்த கருத்து திமுகவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல விசிக கூட்டணி இல்லாமல் வட மாவட்டங்களில் திமுக வெல்ல முடியாது, குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் தமிழகத்தில் கூட்டணி அமைய வேண்டும், தமிழக அமைச்சரவையில் விசிக, இடதுசாரிகள், இஸ்லாமிய கட்சிகளுக்கு இடமளிக்க வேண்டும் உள்ளிட்ட ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்கள் திமுக வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, தேர்தலில் விசிக வெற்றி பெற்று இருக்கிறோம் என்றால் வெறும் திமுகவின் வாக்கு மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளின் வாக்குகளும் சேர்த்துதான் வெற்றி பெற்று இருக்கிறோம் எனவும் இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும் எனவும் கூறினார். நாங்கள் இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்று சொல்வது கூட்டு புரிந்துணர்வு முயற்சி பின்னடைவாக தான் பார்க்க முடியும் என ஆதவ் அர்ஜுனா கருத்துக்கு பதிலளித்துள்ளார்.
திமுகவுடைய வாக்குகள் விடுதலை சிறுத்தைகளுக்கு. இப்போ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் மட்டுமல்லாது இடதுசாரிகளுடைய வாக்கு, இப்படி எல்லோருடைய வாக்குகளும் சேர்ந்து தான் வெற்றி பெற பெற்றிருக்கிறோம், வெற்றி பெற முடியும். இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தக்கூடியது. ஒரு கூட்டணியில் இருந்தால் எல்லா கட்சிகளுக்கும் இது பொருந்தும். ஒரு கட்சி இருந்து அந்த கட்சியின் மூலமாக தான் நாங்கள் வெற்றி பெற்றோம், நாங்கள் இல்லாமல் அவர்கள் வெற்றி பெற முடியாது என்று சொல்வது என்பது ஒரு கூட்டு புரிந்துணர்வு முயற்சியினுடைய பின்னடைவாக நான் பார்க்க முடியும். அதாவது விடுதலை சிறுத்தைகள் எப்போதும் தனிநபர்களை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தனிநபரை விமர்சிப்பதை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிகளை தான் தொடர்கிறோம். இதை எங்களுடைய தலைவர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இதுக்கு இதற்கு மேல் இந்த விவாதத்தை நாங்கள் தொடர விரும்பவில்லை.
அவரது கரு ஆதவ் அர்ஜுனோட க.
அவரோட கருத்து, ஆதவ் அர்ஜுனா கருத்தை நீங்க ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லையா?
இல்லை, அது ஏற்று அது வந்து ஏற்புடையதல்லன்னு சொல்கிறோம்.